உபன்யாசம் ஐந்து. நம்பெருமான் திருமஞ்சனத்தில் பட்டருடைய ஈடுபாடு. எம்பெருமானுக்கும் நமக்கும் உள்ள நவவித சம்பந்தங்களையும் நாம் உணரப் பெறாவிடினும் அவன் சேஷி, நாம் சேஷபூதர் என்று இத்தனையேனும் அறிய பிராப்தம். இவ்வளவையே எம்பெருமான் எதிர்பார்த்திரா நின்றான். கூரத்தாழ்வான் திருக்குமாரராகிய ஸ்ரீ பராசரபட்டர் கோயிலில் வாழும் நம்பெருமாளுடைய திருமஞ்சனங்களை சேவிக்குங்காலங்களில் அந்த சந்நிவேசத்தில் ஈடுபட்டும் வடிவழகில் ஈடுபட்டும் சமத்காராதிசயம் பொலிய பல ஸ்லோகங்களை அருளிச் செய்திருக்கிறார். அவை நாளைக்கும் அவருடைய திருவம்சதர்களால் திருமஞ்சன சமயங்களில் விண்ணப்பம் செய்யப்பட்டு வருகின்றன. அவற்றுள் துவம்மேகம் மே என்கின்ற ஒரு ஸ்லோகம் மிகவும் அற்புதமாக அமைந்தது. அதனை நம் ஆச்சாரியர்கள் வியாக்கியான கிரந்தங்களிலே கையாண்டு வருகின்றனர். இதன் அரிய பெரிய பொருள் இங்கு விவரிக்கலாகிறது. ஸ்ரீ ரங்கநாதன் தோளிணை மேலும் நன் மார்பின் மேலும் சுடர்முடி மேலும் தாளிணை மேலும் புனைந்த தன்னந்துழாய் மாலையுடையானை திருமஞ்சனம் கொண்டருள சன்னத்தராயிருக்கும்படியை பார்த்தால் பிரமாணம் செய்ய சித்தராயிருக்கிறாரோ என்று உத்பிரேக்ஷிக்கலாம்படியுள்ளது என்று பட்டர் திருவுள்ளம் பற்றுகிறார். உலகத்தில் பிரமாணம் செய்பவர்கள் துளசி மாலையை அணிந்து கொண்டு ஒரு முழுக்கு போடுவது வழக்கமாதலால் எம்பெருமானும் அங்ஙனே செய்கிறானோ என்று உல்லேகிக்கிறார். பிரமாணம் செய்ய வேண்டிய ஆவஸ்யகதை எம்பெருமானுக்கு என்ன வந்தது என்னில், உலகத்தில் பிரமாணம் செய்பவர்கள் எதற்காக செய்வது வழக்கம் என்று பார்த்தால், ஒருவன் தன்னுடைய சொத்தை பிறர் கொள்ளை கொண்டால் அதை தனக்கு சுவாதீனப்படுத்தித் தரவேணும் என்று நியாயாலயத்தில் விண்ணப்பம் செய்து கொண்டு உண்மையில் அந்த சொத்து யாருடையது என்று தெரிந்து கொள்வதற்காக சாட்சி விசாரணை முதலியன செய்யப்படும் காலத்திலே தகுந்த ஆதாரங்களைக் கொண்டு உண்மையை ஸ்தாபித்து கொள்ள முடியாமல், அந்தோ நம்முடைய சொத்தை அநியாயமாய் இழந்துவிட நேருகின்றதே என்கின்ற அனுதாபம் உடையார் கடைசியாக ஒரு வார்த்தை சொல்லுவது, அதாவது இது என்னுடைய சொத்துதான் என்று பிரமாணம் செய்ய நான் துளசி மாலை அணிந்து முழுக்கிட்டு விடுகின்றேன் என்று கூற நியாயாதிகாரிகளும் அதனை ஆதரித்து தீர்ப்பு கொடுப்பது உண்டு. இது இன்னமும் வழக்கத்தில் உள்ளது. இவ்விதமாகவே எம்பெருமானுக்கும் பிரமாணம் செய்ய வேண்டிய ஆவசியகதை நேர்ந்து விட்டதாம். அது ஏதெனில், சேத்தன வர்க்கம் என்கின்ற சொத்து எம்பெருமானுடையது. ஆனால் அந்த சொத்தை கிம் தேன ந கிருதம் பாபம் சோரேனோத்மாபஹாரிணா என்றும் பண்டேயுன் தொண்டாம் பழவுயிரை என்னதென்று கொண்டேன் என்று சொல்லுகிறபடியே சம்சாரிகள் கொள்ளை கொண்டார்கள். இந்த சொத்து என்னுடையது என்கின்றான் எம்பெருமான். சம்சாரிகளோ இது உன்னுடையதல்ல, எங்களுடையதே என்கிறார்கள். விவாதம் முற்றிவிட்டது. சம்சாரிகள் அடாவடியில் பலிஷ்டர்கள் ஆகையாலே அவர்களுடைய வாதமே மேம்பட்டு எம்பெருமானுடைய வாதம் தோல்வியடையும்படியான நிலைமையிலேயே வந்துவிட்டது. அந்தோ அநியாயமாய் நம்முடைய சொத்தை இழந்துவிட நேருகின்றதே என்கின்ற பரிதாபம் எம்பெருமானுக்கு உண்டாய்விட்டது. இந்த சொத்து என்னுடையதுதான் என்று பிரமாணம் செய்தாகிலும் இதனை நாம் இழவாமல் அடைந்தே தீர வேண்டும் என்கின்ற அபினிவேசம் எம்பெருமானுக்கு உண்டாய்விட்டது. அது துளசி மாலையணிந்து முழுக்கிட்டு செய்ய வேண்டிய காரியமாதலால் இந்த திருமஞ்சனம் என்கின்ற வியாஜத்தாலே அது செய்யப்படுகிறது போலும் என்று பட்டருடைய உல்லேக சமத்காரம் ஈஸ்வரனுக்கும் சேத்தனனுக்கும் நடந்த விவாதம் ஒரு சம்வாத ரூபமாக இந்த ஸ்லோகத்தில் அழகாய் காட்டப்படுகிறது. த்வம் மேஹம் மே குதஸ்தத்ததபி குத இதம் வேதம் மூல பிரமாணாத் ஏதச்சானாதி சித்தாத் அனுபவ விபவாத் சோபி சாக்ரோச்ச ஏவ. க்வாக்ரோச்சஹ கஸ்ய கீதாதிஷ மம விதிதஹ கோத்ர சாக்ஷி சுதி ஸ்யாத் ஹந்த த்வத்பக்ஷபாதி ச இதி நிருகலஹே மிருக்யமத்யஸ்தவ த்வம். இதன் பொருள் சுருக்கமாகக் காட்டப்படுகிறது. த்வம் மே இது எம்பெருமான் சம்சாரி சேதனனை நோக்கி சொல்லும் வார்த்தை. சேத்தனா, நீ என்னுடைய சரக்கு என்றானாம் எம்பெருமான். அதாவது நீ எனக்கு அடிமைப்பட்டவன் என்றபடி. சேத்தனன் சுவாதந்திரியம் பாராட்டி வணங்காமுடி மன்னனாய் கிடந்தபடியாலே எம்பெருமான் இவ்வார்த்தை சொல்ல வேண்டியது ஆயிற்று. சம்சாரி கூறுகிறான், அகம் மே, நான் உனக்கு அடிமைப்பட்டவன் அல்லேன், எனக்கு நானே அரசன் என்றான். இங்கே கவனிக்கவும், எம்பெருமான் த்வம் மே என்றாபோலே சம்சாரியும் பதிலுக்கு த்வம் மே என்னலாமே. அதாவது நானா உனக்கு அடிமைப்பட்டவன், நீதான் எனக்கு அடிமைப்பட்டவன் என்று சம்சாரி சொல்லியிருக்கலாமே. ஏன் அங்ஙனம் சொல்லவில்லை என்னில், இப்படிப்பட்ட பதில் சம்சாரி சொல்லியிருந்தானாகில் எம்பெருமான் பெறாப்பேறு பெற்றானவனே தான் சேஷியாயிருப்பதிலும் காட்டிலும் சேஷ பூதனாயிருக்கும் இருப்பிலே மிகவும் குதூகலம் உடையானன்றோ அவன்? ஏதேனும் ஒருபடியாலே சேதனனோடு தனக்கு சம்பந்தம் ஏற்பட்டால் போதும் என்று பாரிப்பவனன்றோ அவன்? சேஷியாகவே தானிருக்க வேணும் என்கின்ற எண்ணம் இல்லையே அவனுக்கு. சம்சாரிகள் தன்னோடு உறவை அறுத்துக் கொண்டு போகாமல் தன்னை அடியனாகக் கொண்டு பரிமாறினாலும் பரம திருப்தி பெறுபவனன்றோ அவன்? அது தோற்றவன்றோ துவம் மே என்று சாவசேஷமாய்க் கிடக்கிறது. துவம் மே தாசக என்றோ துவம் மே பிரபுஹு என்றோ விவக்ஷித்து சொன்னபடி சம்சாரி மகா சதுரனாகையாலே இவனோடு நமக்கு எவ்விதமான உறவும் தேவையில்லை. அவன் நமக்கு அடியவனாக இருக்க இசைந்தாலும் அதற்கும் நாம் இசையவே கூடாது. அடியவன் போல் இருந்து கால கிரமத்தில் நம்மையே அடிமைப்படுத்திக் கொள்ளவல்ல கிரியான் இவன். ஆதலால் இவனுடைய எல்லையிலும் நாம் செல்லாமல் இருந்துவிடுவதே நமக்குத் தகுதி என்று சம்சாரி நினைத்தான் ஆகையாலே அகம் மே என்று எம்பெருமானுக்குப் பிடிகொடாமலே விடையளித்து விட்டான். இவனும் துவம் மே என்று பதில் சொல்லியிருந்தானாகில் அவ்வளவோடு விவாதம் சாந்தமாயிருக்குமே. அந்த பாக்கியமில்லை எம்பெருமானுக்கு. எம்பெருமான் கூறுகிறான், குதஸ்தத். அகம் மே என்று சொன்ன சம்சாரியை நோக்கி எம்பெருமான் கேட்கிறான், எதனால் அப்படி சொல்லுகிறாய்? சம்சாரி கூறுகிறான், தத் அபி குதஹா. நீ துவம் மே என்று சொன்னாயே, அது நீ எதைக் கொண்டு சொன்னாய் என்று மறுகேள்வி கேட்டான். எம்பெருமான் பதிலளித்தான், இதம் வேதமூல பிரமாணாத். சேத்தனனே, வேதமாகிற மூல பிரமாணத்தை கொண்டு நான் துவம் மே என்று சொன்னேன். பதிம் விஸ்வஸ்யாத்மேஸ்வரம் க்ஷரம் பிரதானம் அமிர்தாக்ஷரம் ஹரஹ க்ஷராத்மானாவீஷதே தேவ ஏகஹ இத்யாதி பிரமாணங்கள் இங்கு கொள்ளத்தக்கன. சம்சாரி மேலும் கேட்டான், எதச்ச அநாதிசித்தாத் அனுபவ விபவாத். நீ சொல்லுகிற பிரமாணம் ஓலைப்படா பிரமாணமாகையாலே வெளிக்கு வரமாட்டாதது. அகம் மே என்று சொன்ன எனக்கு சாதகமான பிரமாணம் அப்படிப்பட்டதன்று. அநாதி காலமாக நான் சுவாதந்திரியத்தை அனுபவித்துக் கொண்டு வருவதால் அனுபவமே பிரபல பிரமாணமாகையால் இதனால் உன்னுடைய வேதம் அடிபட்டு ஒழிந்தது போ என்றான்.
உலகத்திலும் ஒரு கிருஹம் ஒருவனுடையது என்ற சாசன பத்திரங்கள் இருந்தாலும் நெடுநாளாக அந்த கிருஹத்தை வேறொருவன் அனுபவித்து வந்தால் அவனே அதற்கு சொந்தக்காரன் ஆய்விடுவான் என்றும் உண்மையான உடையவன் இழந்து போய்விடுவன் என்றும் காண்கிறோம். அதுபோல் எம்பெருமானே உடையவன் என்று சாசனம் இருப்பினும் அனாதியான அனுபவம் சம்சாரியினுடையதாகையாலே அந்த சாசனம் துர்பலமாக இதனால் நிரூபிக்கப்பட்டது. சம்சாரியும் கிரமமான வழியிலேயே வழக்காடுகிறான் போலும். எம்பெருமான் கூறினான், சோபி சாக்ரோச்ச ஏவ. சேதனா, உனக்கு சுவாதந்திரிய அனுபவம் உண்டென்பது உண்மையே. அதை நான் அபலபிக்கவில்லை. ஆனால் அந்த அனுபவம் நிராக்ஷேபமாக இருந்தாலன்றோ செல்லும். அப்படி இல்லையே. உனது அனுபவம் ஆக்ஷேபத்தோடு கூடியதாயிற்றே. அதனை நீ சொல்லிக் கொள்வதனால் லாபமில்லையே என்றானாம் எம்பெருமான். உலகத்திலும் ஒருவனுடைய கிருஹத்தை இன்னொருவன் நெடுநாளைய அனுபவத்தில் வைத்திருந்தாலும் அந்த அனுபவத்தை அடிக்கடி சொந்தக்காரன் ஆக்ஷேபித்துக் கொண்டிருப்பதாக புலப்பட்டு விட்டால் அவ்வனுபவம் செல்லமாட்டாதென்பது பிரசித்தம். அதையிட்டு எம்பெருமான் இங்ஙனே வாதித்தான். சம்சாரி கூறினான், ஆக்ரோச்சஹ குவ கஸ்ய அக்ரேச்சஹ. என்னுடைய சுவாதந்திரியானுபவம் ஆக்ஷேபத்தோடு கூடியதென்று சொன்னாய். அப்படி சொல்லிவிட்டால் போதுமா? ஆக்ஷேபம் செய்திருப்பது யார்? ஆக்ஷேபம் எவ்விடத்தில் செய்யப்பட்டிருக்கிறது? அதையெல்லாம் விசதமாக சொன்னாலல்லவோ உனது வாதம் ஏறும். எம்பெருமான் கூறினான், கீதாதிஷு மம விதித. இது எம்பெருமானுடைய மறுமொழி. குவ என்று கேட்டதற்கு கீதாதிஷு என்பது பதில். சேத்தனா, பகவத்கீதை முதலானவற்றில், அதாவது உன் சமூகத்தில் தலைவனான அர்ஜுனன் என்கிற ஒருவனை வைத்துக்கொண்டு சேத்தன சுவாதந்திரியத்தை நான் ஆக்ஷேபித்திருக்கிறேன் என்பதை நாடு நகரமும் நன்கு அறிந்ததே. என்றைக்கோ என்று சம்சாரி சொல்லுவதற்கு இடமில்லாதபடி விதிதஹா எனப்பட்டது. கீதை நடையாடாத இடம் இல்லை. கீதைக்கு பிரச்சாரமில்லாத காலமும் இல்லை. கீதையை தெரிந்து கொள்ளாத வியக்தியும் இல்லை என்ற அபிப்பிராயங்கள் இச்சொல்லில் பொதிந்துள்ளன. சம்சாரி கேட்டான், அத்ர கஸ் சாக்ஷி? விவகாரம் என்று வந்துவிட்டால் சாட்சி விசாரணை இருந்தே தீர வேண்டும். எத்தனை சாசன பத்திரங்கள் இருந்தாலும் சாட்சிகளை கொண்டு நிரூபிக்க வேண்டியது முறைமை. உனக்கு பிரமாண வேதங்களும் கீதை முதலியனவும் கிடக்கட்டும், பெட்டியின் மீது ஏறிச் சொல்லுவதற்கு ஒரு சாட்சி வேணுமே, யார் சாட்சி என்கிறான் சம்சாரி.
எம்பெருமான் தவிர மற்ற எல்லா சேத்தனர்களும் சம்சாரிகளேயாதலால் அவர்களும் அகம் மே என்றிருப்பவர்களே ஆதலால் இவனுக்கு சாட்சிகள் எங்ஙனே கிடைக்கப் போகிறார்கள் என்பது சேத்தனனுடைய எண்ணம். எம்பெருமானுடைய பாக்யத்தாலே சம்சாரிகளினிடையே முமுக்ஷுக்களும் சிலர் இருப்பதால் அவர்கள் தனக்கு சாட்சிகளாக இருக்கத் தகுதியுடையார் என்று எண்ணின எம்பெருமான் சுதீ ஸ்யாத் என்றான். ஞானிகளெல்லோரும் என் பக்ஷத்தில் சாட்சிகளாக நிற்கக்கூடும் என்றபடி. சுதீஹி என்பதை ஜாத்யேக வசனமாகக் கொள்க. சுதீஹி சாக்ஷி அஸ்தி என்று உறுதியாய்ச் சொல்லாமல் ஸ்யாத் என்று சொன்னது ஏனெனில் இவ்விருள்தருமா ஞாலமானது பிரஹ்லாதாழ்வானையும் உட்பட எதிரம்பு கோக்கப் பண்ணினதாகையாலே ஞானிகளும் சமயத்திலே நம்மைக் கைவிடும்படி நேர்ந்து விடுமோ என்னவோ என்கின்ற அதிசங்கை தோன்றி அதை ஸ்யாத் என்பதனால் காட்டினன் என்க. விண்ணுளார் பெருமாற்கு அடிமை செய்வாரையும் செரும் ஐம்புலளிவை ஆதலால் யாரையும் நம்புவதற்கில்லையே என்றெண்ணினான் போலும் எம்பெருமான். சம்சாரி கூறினான், ஹந்த த்வத்பக்ஷபாதி சஹ. சாட்சிகள் மத்தியஸ்தர்களாக இருக்க வேணும். உறவினர்களையே கொண்டு சொல்லுவிக்கப்படுகிற சாட்சியம் உபயோகப்படாது. ஞானிகளை சாட்சியாச் சொன்னது பொருந்துமோ? ஞானினீது ஆத்மைவ மே மதம் என்று கீதையில் நீயே சொல்லியிருக்கின்றாய். உனது உயிர் நிலையாகவன்றோ ஞானிகள் இருப்பது? வாதியே சாட்சி என்று சொன்னதாகத் தேறிற்றேயல்லது பிறனொருவன் சாட்சியாகக் கூறப்பட்டானில்லையே என்றான். இதற்கு மேல் எம்பெருமான் என்ன செய்வன்? சம்சாரிகள் யாவரும் பிரதிவாதியாக ஆய்விட்டபடியால் அவர்களில் ஒருவரும் சாட்சிகளாக நில்லார். முமுக்ஷுக்களோ தன் வகுப்பில் சேர்ந்து விட்டபடியாலே அவர்களுடைய சாட்சியம் அப்பிரயோஜகமென்று கண்ணழிக்கப்படுகிறது. அப்படிப்பட்ட சம்சாரிகளையும் விடமாட்டிற்றிலன். விவகாரத்திலோ தான் தோல்வியடைய வேண்டியவனாக முடிந்துவிட்டது. நம்முடைய சரக்குகளை நாம் அநியாயமாய் இழந்து விடுவதா என்று பரிதபிக்கின்றான். இந்த நிலைமையில் தெய்வாதீனமாய் ஒரு உபாயம் ஸ்புரித்ததாம். அதாவது சம்சாரியினுடைய வாயாடித்தனத்தினால் நமக்கு விவகாரத்தில் மழுது ஏற்பட்டாலும் சொத்து நம்முடையதே என்பது திண்ணமாதலால் கடைசியாகப் பிரமாணம் பண்ணிக் கொடுத்து சொத்தை பெற்றுக் கொள்வதற்கான முறைமையும் அரசாங்கத்தில் இருப்பதால் அந்த வகையில் நாம் வெற்றி பெறக் கடவோம் என்று தோன்றிற்றாம் எம்பெருமானுக்கு.
சேதனனோடு விவாதமுண்டாகித் தனக்குத் தோல்வி விளைந்த வளவில் துலபமாலை அணிந்து கொண்டு தீர்த்தமாடுவதை நோக்குமிடத்தில் சேத்தனர்களெல்லோரும் என்னுடைய சொத்துக்களே என்று பிரமாணம் பண்ணுவான் போலே இருந்ததென்கின்ற விதனால் அகம்மே என்று இறுமாந்து கிடக்கிற சம்சாரிகளும் கூட தோற்று ஈடுபடும்படியாய் உள்ளது திருமஞ்சன சேவை என்றதாம். இந்த உத்பிரேக்ஷையினால் நமக்குக் கிடைக்கும் பொருள் யாதெனில், எம்பெருமானோடு நாம் விவாதப்படாமல் இருக்குமளவே போதுமென்பதும், எவ்வகையினாலேனும் நம்மை அடிமைப்படுத்திக் கொள்ள அவன் வழி தேடுகின்றவன் என்பதும், நாமெல்லாம் அவனுடைய உடைமையாதலால் நம்மை ஆட்படுத்திக் கொள்வதிலேயே நோக்குடையனான அவனது திருவருளை நினைத்து நாம் மார்பிலே கை வைத்து உறங்கலாம் என்பதுமாம்.